ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம இறைவாக்கினர் எலிசாவினுடைய அற்புதங்களை தான் பார்க்க போறோங்க. அதுக்கு முன்னாடி எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். அதாவது முதல் அற்புதம் என்ன தெரியுமா? இறைவாக்கினர் எலியா வந்து யோர்தான் நதிக்கரையில இருந்து விண்ணகத்திற்கு தேரில எடுத்துக்கொண்டு செஞ்சதுக்கு அப்புறமா ரொம்பவே வருத்தத்தோட அந்த யோர்தான் நதிக்கரையை கடந்து வருவதற்காக அந்த நதிக்கரையினுடைய மறுபக்கத்துல நின்னுகிட்டு இருந்தவர் தாங்க எலிசா. எலியாவோட பிரிவை தாங்கிக் கொள்ள முடியாத எலிசாவுக்கு எலியாவினுடைய போர்வை வந்து எலிசாவோட மேல விழுந்திருக்கு. இந்த சமயத்துல அந்த போர்வையை கொண்டு யோர்தான் நதியை அடிக்கிறாரு. அப்போ யோர்தான் நதி இரண்டாக பிரிந்து நின்றதாங்க. இதுதான் எலிசா செய்த முதல் அதிசயம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா எலிசா வந்து எரிகோவுல தங்கி இருந்த சமயத்துல அந்த பகுதியில வசிச்சுட்டு வந்த மக்களுக்கு குடிக்கிறதுக்கு நல்ல தண்ணீர் எதுவுமே இல்லாம இருந்திருக்கு. இந்த சமயத்துல எலிசா அங்க இருக்கிறத கேள்விப்பட்டு அந்த நகரத்துல வசிக்கக்கூடிய மக்கள் வந்து எலிசா கிட்ட கேட்டிருக்காங்க, எங்களுக்கு குடிப்பதற்கு நல்ல தண்ணீர் வேண்டும், அது மட்டும் இல்லாம எங்க நிலமும் நல்ல பலனை தரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி வேண்டி கேட்டுக்கிட்டாங்களாம். அவங்க கேட்டுக்கொண்டதோட பெயர்ல எலிசா என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, ஒரு புது கிண்ணத்துல கொஞ்சம் உப்பு போட்டு கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னாராம். அதே மாதிரி அவங்க கொண்டு வந்த அந்த உப்பு தண்ணீரை கொண்டு போய் அங்க இருந்த ஒரு நீர் ஊற்றின் அருகே சென்று அதை ஊற்றி ஆசிர்வதித்து, ஆண்டவரினுடைய பெயரால் நான் கூறுகிறேன், இனிமேல் இங்க இருக்கக்கூடிய எல்லா தண்ணீரும் நீங்கள் அருந்தக்கூடிய வகையில் இருக்கும், அது மட்டும் இல்ல இங்க இருக்கக்கூடிய நிலங்களும் நல்லா பலன் தரும் அப்படின்னு சொன்னாராம். அதே மாதிரிதான் இன்றைக்கு வரைக்கும் அப்படியே இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா எலிசா பெத்தேலுக்கு போயிட்டு இருந்திருக்காரு. அந்த சமயத்துல அவர் போய்கொண்டிருந்த ஊர்களில் இருந்த சிறுவர்கள் வந்து சில பேர் தெருக்கள்ல விளையாடி கொண்டிருந்தாங்களாம். அவங்க எல்லாரும் இவரை பார்த்த உடனே இவரை ரொம்பவே கிண்டல் பண்ணியிருக்காங்க. இவருடைய வழுக்கை தலையை பார்த்து ஏளனம் செஞ்சாங்களாம். ஏய் வழுக்கை தலையா போ அப்படின்னு சொன்னாங்களாம். இதை தாங்கிக் கொள்ள முடியாத எலிசா ரொம்பவே கோவப்பட்டிருக்காருங்க. அவரு திரும்பி பார்த்து அந்த சிறுவர்கள் எல்லாத்தையுமே ஆண்டவருடைய பெயரால் சபிச்சாராம். அப்போ திடீர்னு காட்டுக்குள்ள இருந்து 2 பெண் கரடிகள் வெளிவந்து அங்க இருந்த கிட்டத்தட்ட 42 சிறுவர்களை குதறி போட்டுச்சான். எலிசா நிகழ்த்திய அடுத்த பேர் அதிசயம் என்ன தெரியுமா? இஸ்ரேலுக்கும் மோவாபுக்கும் இடையே போர் ஏற்பட்டுட்டு இருந்திருக்கு. இந்த சமயத்துல இஸ்ரேல் சார்பாக 3 அரசர்கள் போர் தொடுக்கிறதுக்காக கிளம்பி வந்துட்டு இருந்திருக்காங்க. ஆனா மோவாபியர்கள் வந்து என்ன நினைச்சிருக்காங்க அப்படின்னா, நம்ம வந்து எளிதில் இஸ்ரேல வெற்றி பெற்று விடலாம் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. ஆனா அதுதான் நடக்கல. இந்த 3 அரசர்களும் மோவாபுக்கு எதிராக போர் தொடுக்கலாம்னு சொல்லி கிளம்பி வரும்போது ஒரு பள்ளத்தாக்க வந்து அடைஞ்சிருக்காங்க. அங்க பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணீரே கிடைக்கல. அங்க கிட்டத்தட்ட 7 நாட்கள் பயணம் செஞ்சிருக்காங்க. ஆனா ஒரு சொட்டளவு தண்ணீர் கூட அவங்க கண்கள்ல கிட்டவே இல்லையா. இறுதியா என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது எலிசா அங்க இருக்கக்கூடிய செய்தி அவங்களுக்கு கிடைக்குது. உடனே 3 அரசர்களும் எலிசாவை சந்திக்க வராங்க. எலிசா கிட்ட கேட்குறாங்க, ஆண்டவர் வந்து நிச்சயமா எங்களுக்கு வெற்றி அளிப்பாரா அல்லது நாங்க தோல்வியை தழுவுவோமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே எலிசா சொல்றாரு. உடனே எலிசா வந்து ஒரு பாணனை அழைச்சிட்டு வர சொல்றாருங்க. அவரு வந்து யாழ் இசைச்ச உடனே ஆண்டவருடைய ஆற்றல் வந்து எலிசா மேல முழுமையா இறங்குது. உடனே அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க வந்து இந்த பள்ளத்தாக்கு முழுவதும் குழிகளை வெட்டுங்க. நாளைக்கு காலையில விடியும் பொழுது இந்த பள்ளத்தாக்கு முழுவதும் தண்ணீரால் நிரப்பப்படும். ஆனா காற்றோ மழையோ இருக்காது. ஆனாலும் இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம நீங்களும் உங்க கால்நடைகளும் தண்ணீர் அருந்துவீங்க. அதே போல உங்களுக்கு தண்ணீரா தெரியக்கூடிய இந்த பள்ளத்தாக்கின் நீர் வந்து மோவாபியருக்கு வந்து இரத்தமாக தெரியும். இதனால அவங்க வந்து நீங்க எல்லாருமே இறந்துட்டீங்கன்னு நினைச்சு உங்க மேல தாக்குதல் நடத்த வருவாங்க. அந்த சமயத்துல நீங்க அவங்கள தாக்கி வெற்றி கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி பொழுது விடிந்ததும் அந்த பள்ளத்தாக்குகள் முழுவதும் தண்ணீரால நிரம்பி இருந்துச்சாங்க. இதுதான் எலிசா நிகழ்த்திய அடுத்த அதிசயம். ஒரு நாள் ஒரு ஏழை கைம்பெண் வந்து எலிசா கிட்ட வந்து ரொம்பவே கதறி அழுறாங்க. தன்னுடைய கடன் சுமையை தாங்கிக் கொள்ள முடியாம ரொம்பவே வருத்தப்பட்டு சொல்றாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னுடைய கணவர் வந்து இறந்து போயிட்டார். அவரும் உங்களோடு சேர்ந்து இறைவாக்கு உரைத்தவர் தான். ஆனா இப்பொழுது அவர் வாங்கிய கடனுக்காக என்னுடைய இரு மகன்களையும் அடிமைகளாக எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லி அவர் வாங்கிய கடன்காரர்கள் என்னோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. நான் என்ன செய்வது அப்படின்னு சொல்லி ரொம்பவே கதறி அழுதுருக்காங்க. உடனே எலிசா, நான் உங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. உங்க வீட்டுல அப்படி என்ன இருக்குது சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாராம். உடனே அவங்க சொல்லியிருக்காங்க, என்னோட வீட்டுல வந்து கொஞ்சமா கலையத்துல எண்ணெய் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, நீ வந்து உன்னுடைய அண்டை வீட்டார் எல்லார்கிட்டையுமே போய் கொஞ்சம் பாத்திரங்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து உன்னுடைய வீட்டுக்குள்ள போயிட்டு கதவை பூட்டிக்கோ. அதுக்கப்புறமா அந்த கலையத்துல இருக்கிற எண்ணெயை எடுத்து எல்லா பாத்திரங்களிலையுமே ஊற்று அப்படின்னு சொன்னாராம். அதே மாதிரி தன்னுடைய மகன்களை அனுப்பி தன்னுடைய அண்டை வீட்டார்கள் கிட்ட இருக்கிற பாத்திரங்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து தன்னுடைய அறையினுள் கதவை மூடிக்கிட்டு அந்த கலையத்துல இருக்கிற எண்ணெயை எடுத்து எல்லா பாத்திரத்திலையுமே ஊற்றுனாங்களாம். அப்படி ஊற்றும் போது எல்லா பாத்திரங்களும் நிறையக்கூடிய அளவுக்கு அந்த கலையத்துல இருந்து எண்ணெய் வந்துகிட்டே இருந்துச்சாங்க. அது போக இன்னும் பாத்திரங்களை போய் வாங்கிட்டு வான்னு சொல்லி தன்னுடைய மகனை அனுப்பி வச்சாங்களாம். ஆனா அவன் போய் மற்ற பாத்திரங்களை வாங்கிட்டு வர்றதுக்குள்ள அந்த பாத்திரத்துல இருந்து வந்த எண்ணெய் நின்று போய்விட்டதாங்க. உடனே எலிசா சொல்லியிருக்காரு, இப்போ இந்த எண்ணெயை கொண்டு போய் நீ விற்று உன்னுடைய கடனை அடைத்துக்கொள். மற்ற மீதி இருக்கக்கூடிய எண்ணெய்கள் எல்லாத்தையுமே வைத்து நீயும் உன் பிள்ளைகளும் வாழ்ந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னாரா. இதுதான் அந்த ஏழை கைம்பெண்ணுக்கு எலிசா நிகழ்த்திய மிகப்பெரிய அதிசயங்க. அதுக்கப்புறமா எலிசா வந்து சூனேம் நகருக்கு செஞ்சிருக்காருங்க. அவர் அங்க போய் கொண்டு வரும்போது எல்லாமே அந்த நகரத்தை சேர்ந்த ஒரு பணக்கார பெண் வந்து அவரை வந்து எப்போதுமே உணவு அருந்திட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே கட்டாயப்படுத்துவாங்களாம். அதனால அவர் அந்த நகரத்துக்கு எப்போதெல்லாம் போறாரோ அப்போல்லாம் அந்த பெண்ணினுடைய வீட்டுல உணவு அருந்திட்டு தான் போவாராம். எலிசாவை பார்த்த அந்த பெண்ணினுடைய கணவர் வந்து தன்னுடைய மனைவி கிட்ட சொல்லியிருக்காரு, இந்த மனிதரை பார்த்தா இவர் வந்து ஒரு புனிதர் மாதிரி தெரியுது. அதனால அவர் இங்க வந்து போகிற எல்லா நாட்களுமே அவருக்காக நம்ம ஒரு அறையை ஏற்பாடு செய்யலாம். நம்ம வீட்டினுடைய மேல் தளத்துல ஒரு அறையை ஏற்பாடு செஞ்சு அவர் இங்க தங்கி ஓய்வெடுத்துட்டு போற மாதிரி தயார் செய்யலாம் அப்படின்னு சொன்னாராம். அதே போலவே எலிசா வரும்போதெல்லாம் அங்க தங்கி ஓய்வு எடுத்துட்டு தான் போவாராம். இருந்தாலும் அவருக்கு மனசுக்குள்ள ஒரு எண்ணம் தோன்றிருக்கு, இந்த பெண்ணுக்கு நம்ம ஏதாவது உதவி செய்யலாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்காரு. அதனால தன்னுடைய பணியாளரா கேகசி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருந்தாராம். அவர்கிட்ட சொல்லி அந்த பெண்ணிடம் போய் ஏதாவது உதவி வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு வர சொல்லியிருக்காரு. ஆனா அந்த சூனேம் நகரத்து பெண் வந்து சொல்லியிருக்காங்க, எனக்கு எந்த உதவியுமே வேண்டாம், கடவுள் வந்து என்னை ரொம்ப நல்லாவே வாழ வச்சிருக்காரு, நான் ரொம்பவே சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். இதை கேள்விப்பட்ட எலிசா வந்து இல்ல, வேற ஏதாவது ஒரு விதத்துல நம்ம இவங்களுக்கு கண்டிப்பா உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கேகசி கிட்ட கேட்டிருக்காங்க. ஆனா அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, இந்த பெண்ணுக்கு வந்து குழந்தை இல்லை அப்படின்னு சொன்னாராம். இதை கேள்விப்பட்ட எலிசா வந்து அந்த பெண்ணை அழைச்சிட்டு வர சொல்லியிருக்காரு. எலிசா சொல்லியிருக்காரு, அடுத்த வருடம் இதே மாதம் நான் இங்க வருவேன், அப்போ உனக்கு கண்டிப்பா ஒரு ஆண் மகன் பிறந்திருப்பான் அப்படின்னு சொன்னாராங்க. அந்த பெண்ணால அதை ஏற்றுக்கொள்ளவே முடியல. ஏன் அப்படின்னா அவளுடைய கணவர் வந்து ரொம்பவே வயதானவரா, இதனால ஏற்றுக்கொள்ளாம இருந்திருக்காங்க. இருந்தாலும் எலிசா சொன்ன மாதிரியே அடுத்த வருடம் அதே மாதம் அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு அழகிய ஆண் குழந்தை பிறந்திருந்துச்சாங்க. இதுதான் எலிசா மூலமா அந்த பெண்ணுக்கு நடந்த மிகப்பெரிய அதிசயங்க. அடுத்த அதிசயம் என்ன தெரியுமா? இந்த குழந்தை இருக்குது அல்லவா, இது கொஞ்சம் வளர்ந்து கொஞ்சம் பெரிய குழந்தை ஆனதுக்கு அப்புறமா தன்னுடைய தந்தை வந்து வேலை பார்த்து கொண்டிருந்த, அதாவது தன்னுடைய வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களை பார்க்கறதுக்காக போயிருந்தாராம். அந்த தந்தையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தை போயிருக்குங்க. ஆனா அங்க போன உடனேயே பயங்கரமா தலைவலி ஏற்பட்டுச்சாம். ஐயோ தந்தையே, எனக்கு தலைவலி தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு மயங்கி கீழே விழுந்துட்டாங்க. உடனே அந்த குழந்தையை தூக்கி கொண்டு போய் தன்னுடைய மனைவி கிட்ட கொடுக்க சொன்னாராம் அவரு. தன்னுடைய வேலையால் ஒருத்தர் குழந்தையை தூக்கி கொண்டு போய் அவருடைய மனைவி கிட்ட கொடுத்துருக்காங்க. அவங்க உடனே அந்த குழந்தையை தூக்கி கொண்டு போய் எலிசா வந்து தங்கி இருப்பார் இல்லையா அவங்க வீட்டினுடைய மேல் தளத்துல, அந்த அறையில கொண்டு போய் அவருடைய படுக்கையில படுக்க வச்சுட்டு நேரா எலிசாவை சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விரைந்து போயிட்டாங்களாம். இது எல்லாத்தையுமே கேள்விப்பட்ட எலிசா ரொம்பவே வருத்தப்பட்டிருக்காரு. கடவுள் வந்து எனக்கு இதை வெளிப்படுத்தாம விட்டுட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஊன்றுகோலை தன்னுடைய பணியாளர்கிட்ட கொடுத்து, இதை கொண்டு போய் அந்த குழந்தையினுடைய முகத்துல நீ வை, ஆனா போகிற வழியில யாருக்குமே நீ வணக்கம் செலுத்தவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டாராம். இருந்தாலும் அவர் கொண்டு போய் அந்த ஊன்றுகோலை அந்த குழந்தையினுடைய முகத்துல வைத்தாராங்க. ஆனாலும் அந்த குழந்தை மூச்சு பேச்சு இல்லாமல் தான் இருந்துச்சாம். கடைசியா எலிசா வந்து எல்லாரையுமே அந்த அறையை விட்டு வெளியேற சொல்லிட்டு தன்னுடைய படுக்கையில படுக்க வைத்திருந்த அந்த குழந்தையின் மேல் ஏறி படுத்துக்கிட்டு அந்த குழந்தையோட கண்களுக்கு மேல் தன்னுடைய கண்களையும், அதுக்கப்புறமா அந்த குழந்தையினோட கைகளுக்கு மேல் தன்னுடைய கைகள் அப்படி எல்லாத்தையுமே வைத்த உடனே அந்த குழந்தையினோட உடம்புல கொஞ்சம் சூடு ஏறிச்சாம். அதுக்கப்புறமா கீழே இறங்கி அந்த அறையிலேயே அங்கும் இங்கும் உலாவி கொண்டே இருந்தாராம். அதுக்கப்புறமா மறுபடியும் அதே மாதிரி அந்த குழந்தையின் மேல் ஏறி படுத்து கொண்டாராம். அதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்திலேயே அந்த குழந்தை வந்து 7 முறை தும்மிச்சாங்க. அதோடு அந்த குழந்தையும் கண் விழிச்சிட்டான். இறந்த இந்த குழந்தை இந்த மாதிரி தான் உயிர் பெற்று எழுந்துச்சான். அதுக்கப்புறமா எலிசா அந்த சூனேம் பெண்ணை அழைத்து அந்த பெண்ணினிடம் அவளுடைய குழந்தையை ஒப்படைச்சாராங்க.
எலிசா வந்து கில்கல் நாட்டுக்கு போயிருந்தப்போ அங்க வந்து கடுமையான பஞ்சம் ஏற்பட்டுட்டு இருந்துச்சா. இருந்தாலும் தன்னோடு வந்து இறைவாக்குரைக்கு வந்திருக்கக்கூடிய பணியாளர்களுக்கு வந்து வயிறார உணவு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு தன்னுடைய பணியாளர்ல ஒருவரை நோக்கி இங்கே வந்திருக்கிற எல்லாத்துக்காகவுமே ஒரு பானை நிறைய கூழை காய்ச்சு அப்படின்னு சொன்னாராம். உடனே அந்த பணியாளரும் கூழ் காய்ப்பதற்காக காட்டுக்கீரையை பறிக்கலாம்னு சொல்லிட்டு வயல்வெளிக்கு போனாராங்க. ஆனா அவருக்கு வந்து அங்க எது கீரை அப்படின்னு தெரியாம ஏதோ பேய்க்கு மட்டி கொடி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கொடியினுடைய காய் எல்லாத்தையுமே பறிச்சுட்டு வந்துட்டாராம். அதையும் நறுக்கி பானையில போட்டு கூழையும் காய்ச்சிட்டாராங்க. அதை எல்லாத்துக்குமே வைத்து உணவு அருந்தக்கூடிய அந்த சமயத்துல எல்லாரும் சொல்லியிருக்காங்க, இது வந்து நஞ்சு அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே எலிசா என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, கொஞ்சம் மாவு கொண்டு வர சொல்லி அந்த பானையில அந்த மாவை போட்டு அதை ஆசீர்வதிச்சு அதுக்கப்புறமா எல்லாத்தையுமே அதை உணவு அருந்தும்படி கேட்டுக்கொண்டாராம். அப்போ அது யாருக்குமே நஞ்சாவே தெரியலையாம். அவங்க எல்லாருமே வயிறார உண்டாங்களாம். அதுக்கப்புறமா ஒரு மனிதர் வந்து எலிசா கிட்ட வந்திருக்காரு. அவர் என்ன கொண்டு வந்திருக்காரு அப்படின்னா, புது தானியத்தால செய்யப்பட்ட 20 வார்கோதுமை அப்பங்களையும் அதுக்கப்புறமா கொஞ்சம் தானியங்களையும் கொண்டு வந்து கொடுத்திருக்காரு. இது எல்லாத்தையுமே வாங்கி கொண்ட எலிசா வந்து தன்னுடைய பணியாளர்கள்கிட்ட கொடுத்து இங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் உணவருந்தும்படி கொடுங்க அப்படின்னு சொன்னாராம். ஆனா அந்த பணியாளர் வந்து ரொம்பவே யோசிச்சிருக்காரு. ஆனா அந்த பணியாளருக்கு வந்து ஒண்ணுமே புரியல. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து 100 பேராம், இந்த 20 அப்பங்களை எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே யோசிச்சிருக்காரு. இருந்தாலும் எலிசா சொல்லியிருக்காரு, ஆண்டவர் வந்து எனக்கு வெளிப்படுத்தியிருக்காரு, இங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களும் உணவு அருந்திய பிறகும் மீதி இருக்கும் அப்படின்னு சொன்னாராம். அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களும் உணவு அருந்தியதுக்கு அப்புறமா மீதியும் அந்த அப்பங்கள் இருந்ததாக சொல்லப்படுதுங்க. இந்த அதிசயங்கள் தான் இறைவாக்கினர் எலிசா வாயிலாக ஆண்டவர் நிகழ்த்திய அதிசயங்கள். இது வந்து பகுதி 1 தான். பகுதி 2 இனிவரும் வீடியோக்கள்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற மேலும் பல வீடியோக்களை காண எங்களுடைய யூடியூப் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.